இன்னும் மக்கள் முட்டாள்களாவே இருக்காங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியான வாய் திறக்க முடியாத அளவுக்கு வச்சு வெளுத்து வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லும். மோடி வந்தா Get out Modi அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா நீ அதை சொல்லி பாரியா? நீ மரியாதை கொடுக்குறியா? நான் உனக்கு மரியாதை கொடுத்து பேசுறேன். நீ மரியாதை கொடுக்கல, அதாவது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பிரதமர். யாரு இந்திய தான் படிக்கணும்னு சொன்னது? நான் சொன்னனா? இல்ல வந்து மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னாரா? அப்படி இல்லையா மோடி அவர்கள் சொன்னாரா? யாரு சொன்னா? இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு என்ன செய்யுது அப்படின்னா, ஏன் வந்து இந்த பள்ளிக்கூடத்துல வந்து இப்படி ஓட்டை இருக்கு, சரியான சுற்றுச்சுவர்லாம் அமைக்கல அப்படின்னு கேட்டா, நாகரிகமற்ற முறையில பேசக்கூடிய இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு போய் எங்க போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. டிஜிட்டல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது annamalai நேற்று வந்து பாத்தீங்கன்னா திராவிடர்களாகவே மாறி திராவிட கட்சியை சேர்ந்த உதயநிதி அவர்களுக்கா இருக்கட்டும் அல்லது அன்பில் மகேஷ் அவருக்கா இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து வாயை திறக்க முடியாத அளவுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த மும்மொழி கொள்கை, அதாவது தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றத வச்சு தமிழ்நாட்டுல என்னென்ன மாதிரியான அரசியலை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, இன்னும் மக்கள் முட்டாள்களாவே இருக்காங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியான வாய் திறக்க முடியாத அளவுக்கு வச்சு வெளுத்து வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லணும். நேற்று கரூர்ல பாத்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய, அதான் மத்திய அரசினுடைய பட்ஜெட் விளக்க கூட்டத்தொடர் நடந்தது. அங்கதான் இத்தனை சம்பவங்களும் annamalai அவர்களால் அரங்கேற்றப்பட்டது. அதாவது ஒருமையில கூட திராவிடர்களாகவே மாறி ஒருமையில் பதிலளித்த annamalai அப்படின்னு இன்னைக்கு ஹெட்லைன்ஸ்ல எல்லாம் வர அளவுக்கு வச்சு கிழி கிழி கிழிச்சிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த மும்மொழி கொள்கை அப்படின்றதுதான் பாத்தீங்கன்னா கடந்த சில வாரங்களாகவே ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கு. இது இந்த திருவான்மையூர்லயும் பாத்தீங்கன்னா சென்ற வாரம் வந்து கூட்டம் போட்டு அந்த பட்ஜெட் விளக்க தொடர்ல வந்து பேசினாங்க. இருந்தும் அது ஓஞ்சுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அது ஓயவே இல்லை. இப்போ நேற்று பாத்தீங்க அப்படின்னா உதயநிதி அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு, பேசியிருந்தாரு. என்ன பேசியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சென்ற முறை மோடி அவர்கள் வந்த போது நாங்க வந்து கோ பேக் மோடி அப்படின்னு நாங்க பேசணும், ஆனா இந்த முறை பாத்தீங்க அப்படின்னா Get out Modi அப்படின்னு நாங்க நிச்சயமா சொல்வோம் அப்படின்னு சொன்னாரு. இந்த ஒரு மிகப்பெரிய இந்த ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணிய இந்த உதயநிதியால தான் நேற்று வந்து annamalai பூகம்பமாக மாறினார், வெடித்து சிதறினார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வெடித்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, நீ ஒரு அதாவது நீ அதை ஒருமையில பேசியிருக்காரு. நான் வந்து அந்த ஒருமையில அவர் சொன்னக்கூடிய வார்த்தை எல்லாத்தையும் இங்க பதிவிட விரும்பல. நம்ம வந்து ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் நோக்கிய பயணம் தான் நம்முடைய பயணம். அதனால அந்த நாகரிகத்தோடயே நம்ம மெயின்டைன் பண்ணிப்போம். நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா உன்னுடைய அதாவது தாத்தா வந்து பாத்தீங்கன்னா அவரும் ஒரு முதல்வர், என்னுடைய அப்பாவும் முதல்வர், நான் இப்போ துணை முதல்வர், அதனால நான் மோடி வந்தா Get out Modi அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா நீ அதை சொல்லி பாரியா அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. நீ சொல்லி பாரு, சொல்லி பார்த்துட்டு அப்படி நீ சொன்ன அப்படின்னா என்ன நடக்குதுன்றதை மட்டும் நீ வெயிட் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்ல, உங்களுடைய வீட்டு வாசலுக்கே நாங்க வந்து பால்டாயில் பாபு அப்படின்ற கோஷங்களை வந்து பாஜகவை சேர்ந்தவர்கள் நிச்சயம் எழுப்புவார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா இது மாறுச்சு. என்ன அப்படின்னா, அரசியல் நாகரீகம் அப்படின்ற ஒரு விஷயங்களை தாண்டி திமுகவினர் எப்படி பிஹேவ் பண்றாங்களோ, அதாவது நீ மரியாதை கொடுத்தால்தான் நான் மரியாதை கொடுப்பேன், மதியாத தலைவாசல் மிதியாதேன்ற பழமொழியில நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நீ மரியாதை கொடுக்குறியா, நான் உனக்கு மரியாதை கொடுத்து பேசுறேன். நீ மரியாதை கொடுக்கல, அதாவது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பிரதமர், நம்மளுடைய இந்திய நாட்டை ஆளக்கூடிய ஒரு பிரதமர், அந்த ஒரு முகம் அப்படின்ற அந்த ஒரு அடையாளம், அந்த பதவி அப்படின்றதுக்கு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? அதற்கான மரியாதையை நீ தவறும் போது அதை நீ எப்படி நடந்து கொள்கிறாயோ அதே மாதிரிதான் நானும் மரியாதை தவறி பேசுவேன் அப்படின்ற மாதிரியா சுட்டி காட்டி தான் இதை எல்லாமே பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, இப்ப annamalai அயல் நாட்டுக்கு போனார்ல படிக்கிறதுக்காக அரசியல் சம்மந்தப்பட்டு, அப்ப வந்து இந்தியில தான் போய் படிச்சுட்டு வந்தாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எல்லாம் எழுப்பியிருந்தது நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தான் பேசியிருந்தாரு. யார் இந்திய திணிக்கிறாங்க, யார் இந்திய தான் படிக்கணும்னு சொல்லுது, நான் சொன்னனா இல்ல வந்து மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னாரா, அப்படி இல்லையா மோடி அவர்கள் சொன்னாரா, யாரு சொன்னா இந்திய தான் நீ படிக்கணும் அப்படின்னு? இந்திய மொழிகளில் ஏதேனும் ஒரு விருப்ப மொழியை எடுத்து படிங்க அப்படின்னு தான் நாங்க வலியுறுத்துறோம். அதுதான் மும்மொழி கொள்கை அப்படின்னு பேசக்கூடியது. ஆனால் நாங்கள் இந்திய படிக்க சொன்னோம், இந்திய படிக்க சொன்னோம்னு சொன்னது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, இப்ப மோடி அவர்களே பாத்தீங்கன்னா நீங்க வந்து தமிழகத்துக்கு வந்தால் அவர் இந்தியில பேச மாட்டாரு. ஆனாலும் அவருக்கு நன்கு அறிந்த மொழி, உணர்ச்சி வாசப்பட்டு பேசக்கூடிய மொழி மோடி அவர்களுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்தி தான். ஏன்னா அவர் குஜராத்தி அந்த மொழியில இருந்து இருந்தவர், குஜராத்தை சேர்ந்தவர். அதனால வந்து அவருக்கு அந்த மொழி உணர்வு பூர்வமான மொழி. இருந்தாலும் தமிழகத்தினுடைய மக்களினுடைய மனதுல எந்த ஒரு சங்கடங்களும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தாலதான் அவர் தமிழகத்துக்கு வந்தா மட்டும் ஆங்கில மொழியில் பேசுகிறார். அப்ப மோடி அவர்களே தமிழ்நாட்டுல இந்திய பேசல, ஏன்னா மக்களுக்கு நம்ம வந்து எந்த விதத்திலையும் துன்புறுத்தலை கொடுக்க கூடாது, அவர்களுடைய மனம் கோணும்படி நடக்கக்கூடாதுன்னு அவரை பேசல. அப்படிப்பட்ட மோடி அவர்கள் எப்படி வந்து இந்தியை திணிக்கிறார் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அன்பில் மகேஷ் அவர்களே, உங்களுடைய பையன் என்ன மொழியை படிக்கிறான்? பிரெஞ்சு படித்துக் கொண்டிருக்கிறான்ல, அப்ப ஏன் முன்மொழி கொள்கை? நான் வந்து தமிழ் படிக்கல, ஆங்கில வழி கல்வி மற்றும் இன்னொரு மொழி அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரெஞ்சு படித்துக் கொள்ளுங்க. அப்போ உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த பையன் படித்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த அரசு பள்ளியில படிக்கக்கூடிய 52 லட்சம் மாணவர்கள் மட்டும் இந்த மொழியை மும்மொழியை படிக்கக்கூடாது அப்படின்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற ஒரு கேள்வியை தான் பகிரங்கமா எழுப்பியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, திருமாவளவனுக்கு இன்னைக்கு ஒரு பதிலடி கொடுத்திருந்தாரு. என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய ப்ளூ ஸ்டார் ஹையர் செகண்டரி அப்படின்ற ஒரு ஸ்கூலில் சிபிஎஸ்இ ஸ்கூலினுடைய நிர்வாக குழு தலைவரா இருக்காரு. அப்ப நிர்வாக குழு தலைவரா இருக்க அப்படின்னா அந்த இடத்துல இந்திய மொழி கற்பிக்கப்படுது. அப்பெல்லாம் நீ எப்படி இந்திய பேசக்கூடாது, நீங்க எப்படி பேசலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு. ஏன் அவர் மட்டும் தானே அதை தப்பு பண்றாரு அப்படின்னா இல்ல, vijay அவர்களினுடைய பள்ளி ஓசூர்ல இருக்கு. அது கூட பாத்தீங்கன்னா vijay வித்யாஸ்ராம் அப்படின்ற பள்ளி. அந்த பள்ளியிலும் இந்தி அப்படின்றது கட்டாயமாக போதிக்கப்படுகிறது. மாணவர்கள் இந்தியை படிக்கிறார்கள். அப்ப நீங்கள் நடத்தக்கூடிய பள்ளி, நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பள்ளி, நீங்கள் நிர்வாக குழு தலைவராக இருக்கக்கூடிய பள்ளி, ஏன் திமுக அப்படின்னு எடுத்துக்கொண்டா சன்ஷைன் பள்ளி வந்து சிபிஎஸ்இ பள்ளி நடத்தப்படுகிறது. அங்கு இந்தி கட்டாய மொழியாக வைத்திருக்கப்படுகிறது. அது மட்டும் இல்ல, தமிழ்ல பேசினாலே இந்த சிபிஎஸ்இ ஸ்கூல்ல அபராதம்லாம் போடுறாங்க. அப்ப இங்கெல்லாம் வந்து பேசக்கூடியவர்கள் யாரு, எதிர்க்கக்கூடியவர்கள் யாருன்னா அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அவர்களுடைய நலனுக்காக அவர்கள் பள்ளி இயக்குபவர்கள். எல்லாருடைய வீட்டிலும் பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கை இருக்கிறது. ஆனால் அரசு பள்ளியில் இருப்பவர்கள் மட்டும் மும்மொழி படிக்க கூடாது அப்படின்றதுதான் வந்து இவர்களுடைய கோரிக்கையா இருக்குன்னா இதை எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ள முடியும்? seeman அவர்களாக இருந்தாலும் சரி, seeman அவருடைய பையன் எங்க படிக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவரும் ஒரு சிபிஎஸ்இ பள்ளியில் மும்மொழியை சேர்ந்துதான் படித்துக் கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு 56 லட்சம் மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. 52 லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியில படிக்கிறாங்க. இதுல 30 லட்சம் மாணவர்கள் பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கையை படிக்கிறாங்க. அதாவது 3 மொழிகளை கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இந்த 52 லட்சம் மாணவர்கள் மட்டும் என்ன பாவத்தை பண்ணாங்க? அவங்க மட்டும் ஏன் 3 மொழியை கற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்றதுதான் annamalai அவர்களினுடைய பகிரங்கமான கேள்வியாகவும் இருக்கிறது, கோபமாகவும் ஆதங்கமாகவும் இருக்கிறது அப்படின்றதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. ஏன் அப்படின்னா, அதாவது அவர்களிடம் வந்து இப்போ அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள், வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க, இவங்களுடைய பிள்ளைகள் தான் அரசு பள்ளியில படிப்பாங்க. அப்ப அந்த பிள்ளைகள் மூன்றாவது மொழி கற்க கூடாதுன்னு நீங்க நினைப்பது எந்த விதத்துல நியாயம்? நீ இந்தியை எதிர்க்கிற முழுமையா அப்படின்னா ஒரே நிலைப்பாடை வச்சுக்கோ. அப்ப உன்னுடைய பள்ளிகள்ல நீ நிச்சயமா இந்தி சொல்லிக் கொடுக்க கூடாது இல்லையா? வெறும் இருமொழி கொள்கையை மட்டும்தானே அங்கேயே வச்சிருக்கணும். அப்ப அங்க உன் பணத்துக்காக நீ மும்மொழி கொள்கை வைத்துக் கொள்வ. ஆனா வந்து இங்க வந்து மக்கள், மாணவர்கள், ஏழை எளியவர்களுக்கெல்லாம் மட்டும் இருமொழி கொள்கை அப்படின்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றதுதான் வந்து ஒரு பேசு பொருளா வந்து annamalai அவர்கள் பகிரங்கமான கேள்வியை கேட்டிருக்காரு.
அது மட்டும் இல்ல உதயநிதி அவர்களே, நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 11:30 மணிக்கு தான் சூரியனே உங்க மேல படும். ஆனா நான் அப்படி கிடையாது. விவசாயம் செஞ்சு ஆடு மாடு மேய்ச்சி காலையில 5:30 மணிக்கு எழுந்து பாடுபட்டு ஒரு அதாவது ஏழை எளிய குடும்பத்திலிருந்து தான் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாக. அப்ப என்னை போல என்னுடைய பிள்ளைகளை போல மற்ற மாணவர்களும் ஒரு அரசியல் கட்சி தலைவரா வரணும், முதல்வரா வரணும், பிரதமரா வரணும் அப்படின்னா அவங்க பல மொழிகளை கற்றுக்கணும். அதுதான் அவர்களுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்றதுதான் திரு annamalai அவர்கள் நேற்று வந்து அதிரடியா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த நிதி ஒதுக்கப்படலை, நிதி ஒதுக்கப்படலை, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசு பொருளா இருக்கு. அதற்கும் முற்றுப்புள்ளியில தான் இந்த பட்ஜெட் விளக்கக்கூடிய கூட்டத்தொடர் வந்து இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் 2014க்கு முன்னாடி 2013ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா காங்கிரஸை சேர்ந்தவர்களினுடைய அந்த பட்ஜெட்டை விட ஒவ்வொரு மாநிலத்துக்கும் 5 மடங்கு வந்து அதிகமாக தான் பிஜேபியினுடைய ஆட்சி வந்து பட்ஜெட்டை ஒதுக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த 4 ஆண்டுகள்ல கல்விக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,53,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. 2021 to 22 பாத்தீங்கன்னா 32 லட்சம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்து 2022 to 23 பாத்தீங்கன்னா 36 லட்சம் கோடி கிட்ட கல்விக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்து 2024 to 25 44 லட்சம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ இப்ப என்ன நிதி வரல அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஜஸ்ட் 2152 கோடி நிதி மட்டும்தான் வரல. ஆனால் இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு என்ன செய்யுது அப்படின்னா, ஏன் வந்து இந்த பள்ளிக்கூடத்துல வந்து இப்படி ஓட்டை இருக்கு, சரியான சுற்றுச்சுவர்லாம் அமைக்கல அப்படின்னு கேட்டா மத்திய அரசு நிதி தரல அப்படிங்கிறது. சரி, ஏன் ஆசிரியர்களுக்கு பணிக்கான ஊதியம் கொடுக்கல, இங்க உரிய ஆசிரியர்கள் இல்லையே, தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 35 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படின்னு நியமிக்கப்படணும். அப்ப நிறைய ஆசிரியர்கள் பணிலாம் பாத்தீங்கன்னா காலியா இருக்கு, அதெல்லாம் ஏன் நியமிக்கல அப்படின்னு கேட்டா இல்ல மத்திய அரசு நிதி தரல அதனால நியமிக்கல இப்படின்னு பூச்சாண்டி காட்டி கொண்டிருக்கிறாங்க. அப்ப நாங்க 2152 கோடி தான் கொடுக்கல. அப்ப இந்த 4 ஆண்டுகள்ல 1,51,000 கோடி நிதி வந்ததுல அந்த நிதியை என்ன பண்ணீங்க அப்படின்றதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? குற்றம் சாட்டக்கூடியவர்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கான ஆதாரத்தை கொடுக்கணும் இல்லையா? இப்ப நாங்க பட்ஜெட் விளக்க கூட்டத்தொடர் போட்டு ஆதாரத்தை காட்டுறோம், நீங்க உங்களால காட்ட முடியுமா அப்படிங்கறதான் வந்து annamalai அவர்கள் வந்து பேசினாரு. இருந்தாலும் இப்ப ஆளக்கூடியவர்களா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், இந்த மாதிரி வாக்குவாதம் அப்படின்றது வந்து முற்றுகிறது இல்லையா? இது வந்து ஒருமையில பேசக்கூடிய அளவுல வந்து இன்னைக்கு தமிழக அரசியல் பாத்தீங்கன்னா ஒரு நாகரீகமற்ற முறையில மாறிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு வேதனையான ஒரு தருணத்துலதான் நம்ம இருக்கோம். ஏன் அப்படின்னா ஒருமையில பதில் சொல்ற அளவுக்கு மக்கள்லாம் பாக்குறாங்க. ஒரு பெரிய பதவியில இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஒருமையில பேசும்போது கொஞ்சம் வருத்தமா இருக்கு அப்படின்ற ஒரு கருத்துக்களும் இருக்கு. இருந்தாலும் வந்து இப்படிப்பட்டவங்களுக்கு இப்படி பதில் சொன்னாதான் அவங்களுக்கெல்லாம் உரைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களும் இருக்காங்க, சமூக ஆர்வலர்களும் இருக்காங்க. எது எப்படியா இருந்தாலும் இப்போது பாத்தீங்க அப்படின்னா சில அரசியல் விமர்சகர்கள், சில சமூக ஆர்வலர்களுடைய கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, விவாதம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒருவருக்கொருவர் தங்களுடைய கருத்துக்களை சொல்றீங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு பேசிக்கிறீங்க, சரி. ஆனால் இதற்கான ஒரு பிரச்சனை அப்படின்னா, இப்போ மத்திய அரசு இந்த கல்விக் கொள்கையை கொண்டு வரணும் அப்படின்னா அந்த கல்விக் கொள்கை குறித்து உங்களுடைய வாதம் இருக்கு ஆளக்கூடியவர்களுக்குன்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இவங்க வேற ஒரு வாதத்தை பண்ணிட்டு இருக்காங்க, சம்பந்தமே இல்லாம இந்தி திணிக்கிறாங்கன்ற வாதத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மும்மொழி கொள்கை வந்தது அப்படின்னா தமிழ்நாட்டுல இதை நீங்க எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போறீங்க? உதாரணத்துக்கு ஒரு பள்ளியில வந்து மும்மொழி கொள்கை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அரசாங்க பள்ளியில நான் வந்து ஹிந்தி படிக்க ஆசைப்படுறேன், என் கூட உள்ள சகோதரி வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு படிக்க ஆசைப்படுறாங்க, இன்னொரு ஃப்ரெண்டு மலையாளம் படிக்க ஆசைப்படுறாங்க, இன்னொரு ஃப்ரெண்டு வேற ஹிந்தி குஜராத்தி படிக்க ஆசைப்படுறாங்க, இப்படின்னு நிறைய மொழிகள் இருக்கு இல்லையா? இந்திய மொழிகள்ல ஏதேனும் ஒரு மொழியை விருப்ப மொழியாக படிக்கலாம். அப்ப இந்த மாதிரி படிக்கும்போது அப்ப இத்தனை ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு டீச்சர் போடுவீங்களா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குல்ல. அப்ப இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை நீங்கள் வந்து கொண்டு வந்தீங்கன்னா இதை எப்படி கையாள போகிறீர்கள்? இத்தனை மொழி படிக்கக்கூடிய ஒரு இடத்துல மாணவர்கள் ஆசைப்படுறாங்க அப்படின்னும் போது அந்தந்த மாணவர்களுக்கான உரிய அந்த ஆசிரியரை நீங்க எப்படி போட போறீங்க அப்படின்ற கேள்வி இதுவரைக்கும் ஆண்டவர் ஆளக்கூடியவர்கள் கேட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அந்த கேள்வியே கேட்கல. இதற்கான கேள்விதான் ஆரோக்கியமான கேள்வி, இதுதான் ஆரோக்கியமான வாதம். ஆனால் இந்த வாதத்தை அவங்க செய்யல. இதை நீங்க எப்படி மேனேஜ் பண்ண போறீங்க? இப்போ ஒருவேளை தெலுங்கு படிக்கக்கூடிய குழந்தைக்கு ஆசிரியர் இருந்து அவங்க நல்ல மதிப்பெண் வாங்கிட்டாங்கன்னா, மலையாளம் படிக்கக்கூடிய குழந்தைக்கு ஆசிரியர் இல்லாம அந்த பிள்ளை வந்து அந்த அளவுக்கு மார்க் வாங்கல அப்படின்னா அந்த குழந்தை மன அளவில் பாதிக்கப்படாதா? அப்ப இதற்கான தீர்வு என்ன? இதை நீங்க எப்படி கையாள போறீங்க? இதுல மும்மொழி கொண்டு வந்துட்டா இதற்கான ஆசிரியர்களை நீங்க எப்படி தயார் பண்ண போறீங்க? நாங்க தமிழ் ஆசிரியர்கள் மற்ற மாவட்டத்துக்கு அனுப்புறோம்னு வச்சுக்கோங்களேன், மாநிலங்களுக்கு, அங்கிருந்து நீங்க வந்து கொண்டு வருவீங்களா? அப்ப எத்தனை வேகன்சி உருவாகும்? இந்த மாதிரியான ஆரோக்கியமான வாதங்களை கொண்டு குழந்தைகளுடைய வளர்ச்சி எது, மாணவர்களுக்கு எது நலன் அப்படின்னு பேசாமல் ஆரோக்கியமற்ற முறையில ஒருமையில பேசிக்கொண்டு உனக்கு நீ பதிலடி கொடுத்தா நான் பதிலடி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி பேசி கொண்டிருப்பது வந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் இருக்கட்டும் மாணவர்களுக்கும் இருக்கட்டும் நிச்சயம் எந்த விதத்திலும் உபயோகப்படாது அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய அரசியல் விமர்சகர்களாகட்டும் பொதுமக்களா இருக்கட்டும் நிச்சயமாக மும்மொழி கொள்கையை வரவேற்கிறார்கள். ஆனால் அதை அமல்படுத்தக்கூடிய திட்டம் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க பிஜேபி மத்திய அரசு வந்து அதை எந்த அளவுக்கு இங்க கொண்டு வரப்போகுது? ஆசிரியர்கள் நியமனமா இருக்கட்டும், பிள்ளைகள் இந்த மாதிரி பல மொழி படிக்கும் போது அங்கங்க எப்படி பிளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க, இந்த விஷயங்களை விவாதித்து இதற்கான தீர்வை கொண்டு வந்து இதை வந்து முழுமையாக நிறைவேற்றுவீங்க அப்படின்னா அதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆரோக்கியமான வாதத்துக்கு முதல்ல வாங்க அப்படின்றதுதான் அரசியல் விமர்சகர்களுடைய ஒரு கருத்தாகவும் இருக்கு, பொதுமக்களினுடைய கருத்தாகவும் இருக்கு. ஆனால் இந்த நாகரிகமற்ற முறையில பேசக்கூடிய இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு போய் எங்க போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா இன்னும் ஒரு 10 மாத காலத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேர்தலும் நெருங்க கூடிய நிலைமையில இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க ஒரு முக்கியமான நேற்று ஒரு விஷயத்த பேசியிருக்காரு annamalai. நிச்சயமா இந்த வீடியோல நம்ம அதை பதிவு பண்ணியே ஆகணும். என்ன அப்படின்னா 2500 ரூபாய் மகளிர் தொகை, அதுக்கும் ஒரு படி மேல எங்க கொடுத்திருக்காங்கன்னா டெல்லிக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப 2500 ரூபாய் ஒரு மகளிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில இன்னும் ஒரு 2 நாள்ல அதை அமல்படுத்த போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை விட மேல, அதாவது 2500 ரூபாய்க்கு மேல இங்க தமிழ்நாட்டுல நாங்க ஆட்சிக்கு வந்தா கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா எப்படி அப்படி சாத்தியமாகும் அப்படின்னு கேட்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் கிட்ட வந்து பட்ஜெட் நாங்க ஒதுக்குறோம். அப்படி இருக்கும்போது இதுல 30% பாத்தீங்க அப்படின்னா ஆளக்கூடியவர்கள் வந்து கொள்ளை அடிச்சுட்டு போறாங்க. அந்த பணத்தை நாங்கள் வந்து நேர்மையான வழியில நின்று மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்காமல் மக்களுக்கே போய் சேரட்டும். அதாவது மகளிருக்கு 2500 ரூபாய்க்கும் மேல நாங்க காணிக்கையா நிச்சயமா கொடுப்போம். ஒரு மகளிருக்கு இந்த பணம் போய் சேருதுன்னா நிச்சயமா அது ஒரு நல்ல வழியில தான் அவங்க உபயோகப்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு ஒரு நகை வாங்குறாங்க அப்படின்னா அது மூலியமா அரசுக்கு ஏதாவது ஒரு வருவாய் வரும், அவங்களுக்கும் வந்து அதுல லாபம் இருக்கும். அப்ப ஏதோ ஒரு விதத்துல உபயோகப்படக்கூடிய வகையில தான் அதை பயன்படுத்துவாங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால நாங்கள் இதை செயல்படுத்துவோம். அதாவது ஊழலற்ற ஆட்சியை நிச்சயமா தமிழகத்துல கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான ஒரு யாருமே எதிர்பாராத ஒரு விஷயத்தை வந்து திரு annamalai அவர்கள் நேற்று பதிவு பண்ணியிருக்காரு. இது எந்த அளவுக்கு 2026 தேர்தலில் எதிரொலிக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கலாம். இதே போல மற்றொரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.